கரூர் சம்பவம் தொடர்பாக தவெகவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கரூர் சம்பவத்தில் கூட்டங்களுக்கு கட்டுப்பாடு கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் கூறுகையில், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கடுமையான கண்டனத்தை இந்த நீதிமன்றம் தெரிவிக்கிறது. தவெக தலைவர் விஜயிடம் தலைமைத்துவ பண்பே இல்லை. கரூர் துயரத்தில் அனைத்து கட்சிகளும் மீட்பு பணியில் இருந்தபோது நிகழ்ச்சியை நடத்தியவர்கள் மொத்தமாக அங்கிருந்து வெளியேறியுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா தனது எக்ஸ் பதிவில் புரட்சியை உண்டாக்க வேண்டும் என பதிவிட்டிருந்தார். உடனே அதனை நீக்கவும் செய்தார். அதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு மீதான விசாரணையின் போது அதில் ஆதவ் அர்ஜுனா ஏதோ புரட்சியை ஏற்படுத்துவது போல கருத்து பதிவிட்டுள்ளார். இதன் பின்புலத்தை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் கரூர் துயர சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் புசி ஆனந்த், நிர்மல்குமார் முன்ஜாமீன் கோரிய மனுக்கள் மீதான தீர்ப்பை ஐகோர்ட் கிளை ஒத்திவைத்துள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda Karur சம்பவம் தொடர்பாக நேரில் விசாரிக்க தங்கள் கட்சி எம்பிக்கள் குழுவை அமைத்து ஆய்வும் செய்தது. இந்த குழு கரூரில் ஆய்வு செய்து பலரிடமும் சம்பவத்தன்று நடந்தது குறித்து கேட்டறிந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ள MP Anurag Thakur முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு தங்கள் குழு சார்பாக கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில், இந்த சூழ்நிலைக்கு நீங்கள் முழு பொறுப்பேற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பின்வரும் அம்சங்களை உள்ளடக்கி ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்கிறேன் என்றார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மணிப்பூர் கலவரம், குஜராத் மோர்பி பால விபத்து, உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா பலிக்கெல்லாம் உடனடியாக விசாரணை குழுவை அனுப்பாத பாஜக கரூரில் காட்டும் வேகத்தின் காரணம் என்ன? நாடு முன்பே சொன்னது போன்ற தமிழ்நாடு உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என கூறியுள்ளார். காசோலை தொடர்பான பண பரிவர்த்தனை ஒரு சில மணி நேரத்தில் முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு பணம் விரைவில் வழங்கும் புதிய நடைமுறை நாளை முதல் அமலுக்கு வரும் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அதற்கான சோதனை முயற்சிகளை இந்தியாவில் உள்ள அனைத்து வங்கிகளும் இன்று மேற்கொள்கின்றன. லடாக்கில் தனி மாநில அந்தஸ்து, 6வது அட்டவணையில் சேர்ப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காலநிலை ஆர்வலரும் கல்வியாளருமான சோனம் வாங்சுக் கடந்த செப்டம்பர் 10ஆம் தேதி காலவரையற்ற உண்ணாவிரதம் தொடங்கினார். இது தொடர்பாக நடந்த வன்முறையில் 4 பேர் உயிரிழந்தனர். வன்முறையை தூண்டியதாக சோனம் வாங்சுக் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் தனது கணவர் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறி வாங்சுவின் மனைவி கீதாஞ்சலி ஜெயாக்மு உச்சநீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தென்னாப்பிரிக்கா நாடுகளில் சுற்றுப்பயணத்தில் உள்ளார். இந்திய மாணவர்கள், அரசியல் தலைவர்கள், தொழில்துறை தலைவர்களுடன் அவர் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கொலம்பியாவில் உள்ள EIA பல்கலைக்கழகத்தில் ராகுல்காந்தி ஆற்றிய உரை பாஜகவை கொந்தளிக்க செய்துள்ளது. பாதுகாப்பான மண்டலமாக அறிவிக்கப்பட்ட தெற்கு அல் மசாவி உட்பட காசா முழுவதும் நடத்திய இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கி சூட்டில் குறைந்தது 53 பேர் கொல்லப்பட்டனர்.
நியூசிலாந்து ஆஸ்திரேலியா அணிகள் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடி வருகிறது. இந்த நிலையில் இரு அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது T20 போட்டி இன்று நடைபெற்றது. முதலில் ஆஸ்திரேலியா அணி பேட்டிங் செய்தது. மூன்றாவது ஓவரின் போது மழை குறுக்கிட்டது. இதனால் ஆட்டம் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்ததால் ஆட்டம் கைவிடப்பட்டதாக நடுவர்கள் தெரிவித்தனர்.